சொல்லிட்டேனே. Already told, already told, already told, already told.
ஆமாங்க, it's already TOLDED போல Udhayanidhi deputy CM of Tamil Nadu ஆயிட்டாரு. அப்படியே டோல்டடு படியே நடந்துடுச்சு பாருங்க. சும்மாவா? GOVERNOR ஐ பார்த்து பிஎம்மை பார்த்து தெளிவாக ஒரு தந்தையா என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டாரு ஸ்டாலின் ஐயா. தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி இவன் மகன் என்னோற்றான் கொல் எனும் சொல். ஆக நியூ திருக்குறளை ஸ்டாலின் மேடடு. மு.க. ஸ்டாலின் ஓ பன்னீர்செல்வம் வரிசையில் மூணாவது டெபுட்டி ஆயிருக்கார் உதயநிதி. அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னார், கேம்டட். பதவிக்கு வரமாட்டேன்னு சொன்னார், கேம்டட். போன வாரம் கூட துணை முதல்வர் பதவியா யார் டோல்டடு அப்படின்னு கேட்டார், இப்போ கேம்டடு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எதையுமே இல்லை வேணாம் கிடையாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தால் அது நமக்கு கிடைச்சிடும். அஃப்கோர்ஸ் உங்கள் டேடி சிஎம்மாக இருக்கணும், அதுதான் ஒரே கண்டிஷன்டு. அது மட்டுமா, பெயில்டடு பாலாஜிக்கு உடனடியாக அமைச்சர் பதவி கிஃப்டு. பெயில் கேட்க வரும்போது நடக்க முடியாமல் ஸ்ட்ரெச்சரில் வந்தவர் இப்போ பாருங்க என்ன தெம்பாக இருக்காரு. பதவி கொடுக்கும் பலமே தனிதான் போல. என்ன காரணமோ செஞ்சி மஸ்தான செஞ்சு விட்டுட்டாங்க. மனோ தங்கராசுக்கு இனி மினிஸ்டர் பதவி கனாதான். ஆக தமிழகத்தில் நடப்பதெல்லாம் அஸ்பர் வீதி டோல்டடு தான் போங்க.